என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து டேஷ்போர்டில் வந்து வேலெட்டு அஃபிலியேட் அக்கௌண்ட் வேலெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆட் ஆயிருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நான் ஒர்க்கிங் வேலெட்டும் ஒர்க்கிங் வேலெட்டுடைய அமௌண்ட் எல்லாமே இன்ட்ரோ போனஸ் நம்ம எல்லா வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் மொத்தமாக அதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம வந்து விட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் இருக்காது, வீடியோ ஷார்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஒன்றும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம எப்பவும் போல் பின்டு மெசேஜில் அந்த லாகின் லிங்க்கை டச் பண்ணுவோம், லாகின் பண்ணுவோம். லாகின் பண்ணிவிட்டு டேஷ்போர்டுக்கு போகலாம். ஸோ டேஷ்போர்டு போயிட்டிங்கன்னா இதுதான் அஃபிலியேட் அக்கௌண்ட் பேலன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வேலெட். டாஸ்க் வேலெட்டுன்றது பார்த்தீங்கன்னா வீடியோ, அதாவது வீடியோ பார்க்குறது இல்லையா, அந்த ஆர்டிக்கல் பார்க்குறோம் இல்லையா, working wallet. So bonus wallet அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் ஒர்க்கிங் வேலெட், இன்ட்ரோ போனஸ், அப்புறம் இந்த பைபேக் பாயிண்ட்ஸ், இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இந்த ரெண்டு வேலெட்டில் இன்ட்ரோ போனஸ் நமக்கு இனிமேல் வர விட்ரால் போகும்போது தான் நமக்கு அந்த இன்ட்ரோ போனஸ்லாம் ஆட் ஆகும். ஸோ இனிமேல் வரும். இப்போதைக்கு இந்த ரெண்டு வேலெட்டில் இருக்கிறத நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஸோ எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Wallet Transfer அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். ஸோ Wallet Transfer அப்படின்னு பண்ணோடனே இங்கே பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் அக்கௌண்ட் பேலன்ஸ் 0 இருக்குது. இப்போது வந்து நம்ம இன்னும் கொடுக்கல ரிக்வெஸ்ட். ஸோ அதனால் இந்த இடத்துல 0 இருக்கும். So one time eligible transfer amount for 500 rupees. அதாவது நீங்கள் 500 ருபீஸ் நீங்கள் எந்த வேலெட்லேயும் நீங்கள் எடுத்தாலும் அந்த அமௌண்ட்க்கு நீங்கள் அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் வேலெட் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை டச் பண்ணிங்கன்னா ரெண்டு வேலெட் காட்டும், போனஸ் வேலெட், டாஸ்க் வேலெட், அதாவது working and non working. So இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு போனஸ் வேலெட்டை நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நம்மளோட அவைலபிள் பேலன்ஸு நமக்கு இங்கே காட்டும். Your bonus wallet available amount வந்து நமக்கு இங்கே காட்டும். ஸோ இதில் நீங்கள் ஃபுல்லாகவும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஃபுல்லாகவே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஓகே கொடுத்துட்டு இப்போ இதை நம்ம சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணோடனே amount transfer successfully to affiliate market. இந்த இடத்துல 0 இருக்கா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்படியே நீங்கள் வந்து டேஷ்போர்டுக்கு போங்க. டேஷ்போர்டு போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம கொடுத்த அமௌண்ட் போயிடுச்சா, 0 ஆயிடுச்சா? ஸோ இங்கே அது ஆட் ஆயிடுச்சா?
நெக்ஸ்ட்டு நம்ம இதை நம்ம இதில் ஆட் பண்ணோம். ஸோ நம்ம மறுபடியும் வேலட் ட்ரான்ஸ்ஃபருக்கு போகணும். போயிட்டு இப்போ பாருங்கள் ஆட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ நம்ம உடனே ஆட் ஆகாது, நம்ம பேக் போயிட்டு வந்தால் தான், நம்ம டேஷ்போர்டு போயிட்டு செக் பண்ணிட்டு திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகும். ஸோ அடுத்து திருப்பி நம்ம வந்து அந்த இது கொடுத்துட்டு இப்போது டாஸ்க் வேலெட் நம்ம கொடுக்குறோம். நம்ம ஆல்ரெடி போனஸ் வேலெட் கொடுத்துட்டோம் இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 11,515 இருக்கும். உங்களுக்கு இங்கே என்ன அமௌண்ட் இருக்கும், நீங்கள் ரவுண்ட் ஆஃபாக நீங்கள் கொடுப்பீங்க, ஒரு சிலது எல்லாமே கொடுப்பீங்க, அது நம்மளோட சாய்ஸ். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 11,500 கொடுக்குறேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டேன். Amount transfer successfully to affiliate account. இங்கே இன்னும் ஆட் ஆகலை. அப்படிங்க மறுபடியும் என்ன பண்ணோம், மறுபடியும் டேஷ்போர்டு போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சா? இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் 15 நான் வச்சுருந்தேன்னா இங்கே 0, அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் நம்ம வந்து ஆட் ஆகிடும். நீங்கள் மறுபடியும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வேலட் ட்ரான்ஸ்ஃபரில் நமக்கு வந்து எதுவுமே இருக்காது. நம்ம இருக்கோம், பட் நம்மளால் வந்து எலிஜிபிள் ஆக மாட்டோம், ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். ஸோ இங்கே 17,500 இருக்குது, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து அஃபிலியேட் வேலெட்டில் வந்து நம்ம அமௌண்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம இங்கே ஆட் பண்ண பிறகு நமக்கு விட்ரால் ரிக்வெஸ்ட் கொடுக்கும் போது இதிலேருந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும்.